Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். ஏன் சினிமா டெய்லி ஒரு ஒரு வீடியோ வரும் தமிழ் தலைவாஸை பற்றி எல்லாம் வேண்டுகோள் வச்சதுனால. அதுவும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வேறு நாங்கள் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இப்போ தான் பர்தீப் நர்வால் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி ஒன்றும் ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ சோகமாக இருக்காங்க, சேட் மெனி ஃபேன்ஸ், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் போய் பாருங்கள். அவர் எப்படி லீக் உள்ளே வந்தார், ஏன் டிப்பாச்சு ஃபார்மு, ப்ளஸ் அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அதை போய் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு பர்தீப் நர்வால் ரசிகர்களே போய் உங்கள் கமெண்ட்டை காமிச்சிருங்க, உங்களோட அன்பு அதில் காமிச்சிருங்க கமெண்ட் போட்டு. tamilthalaivasceo ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, எதுக்காக அர்ஜுன் தேஷ்வால் பவன் ரெண்டு பேர் எடுத்தோன்னு, அதையும் போட்டிருக்கோம். பார்க்கலன்னா பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ தான் ஒருத்தர் போட்டார், சார் ஒரு நாள் நான் வரல இந்த சேனல் உள்ள அவ்வளோ வீடியோ போட்டீங்க, thank you so much sir அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன்னு. அது மாதிரி நிறைய பேர் தெரியாமல் போயிருக்கும், அதனால தான் சொல்கிறேன் நான். இந்த வீடியோலாம் இருக்குது. லாஸ்ட் 2-3 டேஸில் ஆப்ஷனுக்கு அப்புறமே ஒரு 12 வீடியோ போட்டோம். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. எஸ், இப்போ நம்ம கோச் இருக்கால சஞ்சீவ் பலியான், அவர் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பொதுவாகவே ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ ஆக்ஷன் முடிஞ்சு பெரிய பெரிய பிளேயரெல்லாம் வேறு எடுத்துட்டோம். ஸோ அதனால் அவர் என்ன சொன்னான்றதை கடகடன்னு சொல்லிடுறேன். அது முன்னாடி பர்தீப் நர்வால் ரிட்டையர்மெண்ட் என்னோட டேக் என்ன கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு ஷெல்ஃப் வேல்யூ இருக்குது. சம் ஸ்டேஜ் கேம் இருக்கும், பிளேயர்ஸ் போவாங்க வருவாங்க. அதே மாதிரி தான் கிரிக்கெட் ஆகட்டும், ஃபுட்பாலோ கபடியோ டென்னிஸோ எதுவாக இருந்தாலும் அந்த ஃபார்ம் போனதுக்கப்புறம் சான்ஸ் இல்லை தான். அதுதான் பர்தீப் நர்வால் ஆச்சு. ஷெல்ஃப் வேல்யூ முடிஞ்சுன்னா முடிஞ்சுதான், அவ்வளோதான், நம்ம ஒத்து தான் ஆகணும். இப்போ விராட் கோலி டெஸ்ட்டு விட்டு போலியா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரைட், இப்போ நம்ம கோச் என்ன சொன்னார் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லணும், ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால தான் வீடியோ போட முடியாது. ஏன்னா 40,000 50,000 வியூ போனால் தான் சம் மணி வரும், இல்லைன்னா சுத்தமாக வராது. நிறைய பேர் கேட்கறனாலையும் நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க, மோட்டிவேஷனாக இருக்குது சார் நீங்கள் பேசுறது சொல்கிறதுனால தான் வீடியோ ரெகுலர் போகிறேன். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் ஹெல்ப் பண்ணும். லைக் சரவணகுமார்ன்ற ஒரு 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, thank you so much Saravanakumar. ரஞ்சித்ன்ற ஒரு 40 rupees, thank you so much Ranjith. And friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank you போட ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ thanks போடுவாங்க. அகைன் I'm repeating and கம்பல்ஷனில் request தான். இடத்துக்கு வந்துடுவோம். ஸோ சஞ்சீவ் என்ன சொன்னார், சஞ்சீவ் சாப் பார்த்துருவோம். அவர் என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு ஹிந்தியில் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் மட்டும், பாக்கியெல்லாம் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணேன். हमने जो टीम बनाई है तमिल तलवास की, वो बैलेंस टीम है। ऑफेंस भी है हमारा और डिफेंस भी है हमारा, राइडर भी है, डिफेंडर्स भी है। एक बैलेंस टीम है, एक पूरी यूनिट तैयार की है हम लोग और उम्मीद है कि हम लोग अच्छा करेंगे। அப்படி தான் ஆரம்பித்தார். அதாவது நாங்கள் ஒரு நல்ல டீமை, ஸ்ட்ராங்கான டீமை தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். டிஃபெண்ட் ஆகட்டும் ரைடர் ஆகட்டும், வெல் பேலன்ஸ்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கவர் பண்ணி ஒரு பிரமாதமான டீமை யூனிட்டாக உருவாக்கியிருக்கோம். கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம்னாரு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், அண்ட் ஒரு அச்சி டீமே மாதிரி, அதாவது எங்கள் டீம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, ரொம்ப நல்ல டீமு, எந்த குறையோ வீக்னஸும் இருக்கிற மாதிரி தெரில எனக்கு டீமில். எங்ககிட்ட பவன், அர்ஜுன், மோயின், நரேந்தர் இவங்க 4 பேருமே இருக்காங்க. உங்களுக்கு ரைடரு, ஸ்ட்ராங் ரைடிங் யூனிட்டு, அதை பற்றி கவலையப்பட வேணாம். அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயும் வந்தீங்கன்னா சாகர், நிதேஷ், அதான் சாகர் இருக்கார், நிதேஷ் இருக்கார், அப்புறம் நிறைய பேர் கவர் இல்லை இல்லைன்னு சோஷியல் மீடியாவில் பார்த்தன்ற மாதிரி சொன்னார். நானே கூட உங்கள்கிட்ட நிறைய பேர் சொன்னால் அதே தான் அது சொல்கிறாரு. அதாவது எங்கிட்ட இப்போ ரோனக் இருக்கார் ரைட்டு கவரு, அண்ட் லெஃப்ட் கவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க ஆல்ரெடி. என்கிட்ட அஷீஷும் இருக்கார், அனுஜும் இருக்கார், ப்ளஸ் என்ஒய்பிஸ் வேறு இருக்காங்க. அண்ட் ஒரு டீமுக்கு என்னென்ன வேணுமோ அந்த பேசிக்ஸ் எல்லாமே நாங்கள் கவர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பேக்கப்பும் எடுத்து வச்சுருக்கோம். யூனிட் பிரமாதமாக இருக்குது. பேலன்ஸ் யூனிட் தான் ரொம்ப முக்கியம். வெறும் பெரிய பேருக்கு மட்டும் நாங்கள் போகல, பேலன்ஸாக இருக்குங்க டீம். நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் கவர்டு, எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் ஆப்ஷனில் இறங்குனது. வேண்டிய என்ன டார்கெட் பண்ணுமோ அந்த பிளேயர் எடுத்தோம். அண்ட் ப்ராக்டிஸ்லாம் விகரஸாக ஸ்டார்ட் ஆகும். அப்பப்போ நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். And thank you very much டக்குன்னு நிறுத்திட்டார். ஆமாம், அவ்வளோதான் அவர் சொன்னார். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு என்ன வீடியோன்னு கேளுங்க. டைம் கிடைக்கும் போது அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம். குறிப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.